மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்கா மாநகரில் இன்ஷா அல்லாஹ் விஎஃப்எஸ் சென்டர், இந்திய தூதரகத்தினுடைய Passport சர்வீசஸ் வந்து விஎஃப்எஸ் சென்டர் வந்து புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் காலை ஒம்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை இயங்கும் என்று இந்திய துணை தூதரகம் ஜித்தாவில் உள்ள தூதரகம் வந்து அறிவிப்பு செய்துள்ளது. ஸோ மக்காவில் உள்ள இந்தியர்கள் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஏதாவது passport related services, attestation services ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் காலை ஒம்பது மணி முதல் மூன்று மணி வரை மக்கா ஜித்தா எக்ஸ்பிரஸ் வேல உள்ள சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அந்த மக்கா சேம்பர் ஆஃப் காமர்ஸில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய passport services, attestation services related சர்வீசஸை வந்து நீங்கள் தாராளமாக ப அந்த இடத்துலையே பயன்படுத்தி கொள்ளலாம். மக்கா மா இடத்திலே, மக்காவில் உள்ள நகரத்திலேயே இந்த சர்வீசஸ் இயங்குகிறது. ஜித்தா போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது வந்து கண்டினியூஸாக இயங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மட்டும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வீசஸ் நாளைக்கிலிருந்து அது தொடங்க இருக்கிறது. நாளை மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தொடங்க இருக்கிறது. இதற்கு வந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் போட்டு தான் செல்லணும். விஎஃப்எஸ் குளோபல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து அந்த அப்பாயின்மெண்ட்டுக்குள்ளே அந்த டைமில் மட்டும்தான் நீங்கள் செல்லணும். மேலும் தவக்கல்னா ஆப் வந்து கம்பல்சரி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் சவுதி சுகாதாரத்துறை சொல்லியிருக்கிற அந்த கோவிட் நைன்டீன் கைட்லைன்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ மக்காவில் இருக்கவங்க உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தேவைகள் இருந்துச்சுன்னா, Passport ரிலேட்டடு ரெனியூவல் பண்ண வேண்டிய தேவைகள், அதுக்கப்புறம் அட்டஸ்டேஷன் சர்வீசஸ் ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா இந்த சேவை மையத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸு, உங்களுடைய Passport ரிலேட்டடு ரெனியூவல் பண்ணக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து விஎஃப்எஸ் சென்டர் மூலமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.